வணக்கம் மக்களே, ஆர்சிபியால முடியும் போது சென்னை அணியால முடியாதா அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு sachin Tendulkar. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐபிஎல் வரலாற்றுல தலா அஞ்சு முறை கோப்பை வென்ற மும்பை மற்றும் சென்னை அணிகளுக்கு இடையேயான போட்டி அப்படின்றது ரசிகர்கள் மத்தியில எப்பவுமே நல்ல வரவேற்பு பெறும். இந்த நிலையில தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் ரெண்டு அணிகளுக்கும் இடையே நடந்த அஞ்சு போட்டிகள்ல ஒண்ணுல கூட மும்பை அணி வெற்றி பெறல. நடப்பு தொடர்ல ரெண்டு அணிகளுக்கு இடையேயான போட்டியில கூட சென்னை அணி தான் முதல்ல வெற்றி பெற்றாங்க. இந்த சூழ்நிலையில வான்கடே மைதானத்துல நடைபெற்ற போட்டியில சென்னை அணி நிர்ணயித்த நூத்தி எழுபத்தி ஏழு ரன்கள் அப்படின்ற இலக்க மும்பை அணி வெறும் ஒரு விக்கெட்டை மட்டுமே இழந்து அபார வெற்றியை பெற்றிருந்தாங்க. இதன் மூலமா மூணு வருஷத்துக்கு அப்புறமா சென்னை அணிக்கு எதிரான போட்டியில மும்பை அணி வெற்றி பெற்றிருக்காங்க. ஐபிஎல் பதினெட்டாவது சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முதல் ஏழு போட்டியில ரெண்டு வெற்றிகளை மட்டுமே பெற்றிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து எட்டாவது லீக் போட்டியில மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக களமிறங்கிய சிஎஸ்கே பதினஞ்சு புள்ளி நாலு ஓவர்கள்லயே தோல்வியை சந்திச்சாங்க. ஒன்பது விக்கெட் வித்தியாசத்துல பெரிய தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இதனால சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இனி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறுவாங்களா, பிளே ஆஃப் செல்ல சிஎஸ்கேக்கு இனி எத்தனை வெற்றிகள் தேவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சிஎஸ்கே இப்போ வரைக்கும் எட்டு போட்டிகள்ல ரெண்டு வெற்றிகளை மட்டும்தான் பெற்றிருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நெட் ரன் ரேட் விஷயத்துல அடிபடாம புள்ளிகள் அடிப்படையில பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறணும் அப்படின்னா அடுத்த ஆறு போட்டிகள்லயும் கட்டாயமா ஜெயிக்கணும். ஆறு போட்டிகள்லயுமே ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னா நெட் ரன் ரேட் எல்லாம் ஒரு பிரச்சனையாவே இருக்காது. ஒருவேளை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அடுத்த ஆறு போட்டிகள்ல அஞ்சு வெற்றிகளை மட்டுமே பெற்றா நெட் ரன் ரேட் ரொம்பவே முக்கியமா தேவைப்படும். அதாவது ஆறு போட்டியில அஞ்சு வெற்றிகளும் மெகா வெற்றிகளா இருக்க வேண்டும். அடுத்த ஆறு போட்டிகள்ல நாலு வெற்றிகளை மட்டுமே பெற்றாலும் கூட பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடியாது. ஐபிஎல் பதினெட்டாவது சீசன்ல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகள் பிளே ஆஃப்க்கு ரொம்பவே குறைந்த வாய்ப்பையே கொண்டு இருக்காங்க. கே கே ஆர் அணி அடுத்த லீக் போட்டியில குஜராத் டைட்டன்ஸ்க்கு எதிராக தோத்துட்டாங்க அப்படின்னா கேகேஆரோட பிளே ஆஃப் வாய்ப்பும் கிட்டத்தட்ட முடிஞ்சிரும். தற்போது வரைக்கும் குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகளுக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. R C B, Punjab Kings, Lucknow Super Giants, Mumbai Indians ஆகிய நாலு அணிகளுக்கு இடையில பலத்த போட்டி நிலவி வந்துட்டு இருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் இந்த போட்டி குறித்து பேசியிருக்கக்கூடிய sachin Tendulkar என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, அடுத்து வர ஆறு போட்டியில தொடர் வெற்றியை பதிவு செய்ய சிஎஸ்கே அணியால கண்டிப்பா முடியும். கடந்த போட்டியில ஆர்சிபி அணி இப்படிதான் தொடர் தோல்வியை சந்திச்சு பாயிண்ட்ஸ் டேபிள்ல கடைசி இடத்துல இருந்தாங்க. ஆனா அடுத்த ஆறு போட்டியில கான்சிக்யூட்டிவ் வெற்றியை பதிவு பண்ணி பிளே ஆஃப் வந்தாங்க ஆர்சிபி. ஆர்சிபியால முடியும் போது அஞ்சு கோப்பையை வச்சிருக்க கூடிய சிஎஸ்கேவால கம்பேக் கொடுக்க முடியாதா? அதனால கண்டிப்பா கம்பேக் சிஎஸ்கே கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே பாசிட்டிவா பேசிருக்காரு sachin Tendulkar. sachin ஓட இந்த பேச்சு சிஎஸ்கே ரசிகர்கள் மனசுல கொஞ்சம் நிம்மதியை வர வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நன்றி, வணக்கம்.